ஹலோ ட்ரேடர்ஸ், இன்னைக்கு வீடியோவில் பிரேக் அவுட் தந்திருக்கிற ஸ்டாக் வாட்ச் லிஸ்ட் எல்லாம் என்னென்ன இருக்குன்னு தான் சொல்ல போகிறேன். வீடியோ மிஸ் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதிகமான இன்ஃபர்மேஷனை டெஃபினட்டாகவே லேர்ன் பண்ணலாம். ட்ரேடர்ஸ், ஒரு ஸ்மால் ரிக்வஸ்ட், வீடியோ லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணாதான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். டெய்லி இதே போல் பெஸ்ட்டான வீடியோஸ்லாம் கொண்டு வரத்துக்கும் ஹெல்ப்பாக இருக்கும். நம்ம லிஸ்ட்டில் இருக்கிற இங்கே first stock Union Bank of India. And traders, one more important விஷயம், நான் ஃபண்டமெண்டல்ஸ் ஃபைனான்ஸ் தான் அதிகம் சொல்ல போகிறதில்ல. ஏன்னா ஆல்ரெடி நான் எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணிட்டேன். ஏன்னா டைம் வேஸ்ட் பண்ண வேணாம், அதனால தான். வெறும் ஜஸ்ட் மார்க்கெட் கேப் பார்த்தீங்கன்னா ஒன் லேக் ஒரு டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் க்ரோர்ஸில் இருக்க. இதுவுமே ஒரு லார்ஜ் கேப் ஸ்டாக் தான். அண்ட் டெக்னிக்கல்ஸில் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பெருசாக வந்து ஸ்டாக் ப்ரைஸ் ரொம்ப கீழே டவுனில் ட்ரேட் ஆகல. வெறும் ஜஸ்ட் ஒரு அரௌண்ட் வந்து ஒரு ஆல் டைம் ஹைலேருந்து ஒரு சிக்ஸ் பர்சன்ட் கீழே தான் டவுனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அண்ட் சேம் டைம் டெக்னிக்கல்ஸ் நீங்கள் நல்லா கிளியராக பார்க்கலாம். ஒரு நல்ல ஒரு பெட்டரான ஒரு ரெசிஸ்டன்ட் லைன் வந்து இங்கே கிடச்சிருக்கு. அது நல்லா கிளியராக பார்க்க முடியும். அண்டு ஃபர்ஸ்ட் வந்து இங்கே ரெசிஸ்டன்ட் மேக் பண்ணிச்சு. அண்ட் அதுக்கடுத்தது கீழே டவுனில் வந்துச்சு. டவுனில் வந்ததுக்கு அடுத்தது அண்ட் அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸில் இருக்கிற சேம் ரெசிஸ்டன்ட் லைனை இங்கே கன்ஃபார்ம் பண்ணியிருக்கு. கன்ஃபார்ம் பண்ணி மீன்ஸ் இந்த ரெசிஸ்டன்ட் லைன் கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. அண்ட் அதுக்கடுத்து அகெயினும் ஒரு ஹேண்டில் மேக் பண்ணிடுச்சு மேக் பண்ணிச்சு. அண்ட் மேக் பண்ணதும் பார்த்தீங்கன்னா ரெசிஸ்டன்ட் லைன் இங்கே பிரேக் அவுட் பண்ணவே இல்லை. இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். வெறும் ஜஸ்ட் விக்கு இருக்குது பார்த்தீங்களா, விக்கு மட்டும்தான் இங்கே மேலே போயிருக்கு. கேண்டில் வந்து இங்கே மேலே போகவே இல்லை. இதுவுமே ஒரு பாசிட்டிவான அட்வான்டேஜ். அண்ட் அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு ஹேண்டில் மேக் பண்ணியிருக்கு. அண்ட் அதுக்கடுத்து இங்கேருந்து செகண்ட் ஹேண்டில் தான் இங்கேருந்து மேக் பண்ணிச்சு. அண்ட் செகண்ட் ஹேண்டில் மேக் பண்ணி கன்ஃபர்மேஷனாக ஒரு பாசிட்டிவான இங்கே பிரேக் அவுட்டுமே பார்த்தீங்கன்னா இங்கே பிரேக் அவுட்டுமே கிடச்சிருக்கு. அண்ட் அந்த பிரேக் அவுட்டுமே இன்றைக்கி தான் பிரேக் அவுட் ஆயிருக்கு. அண்ட் இதுவுமே ஒரு வால்யூம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாலும் ஒரு தேர்ட்டி மில்லியன் வந்து which means நல்ல ஹியூஜ் வால்யூம் வந்து இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியுது. அண்ட் இந்த ஸ்டாக்ஸ்லையுமே வரப்போகிற அப்கமிங் டைம்ஸில் நல்ல ஒரு பெட்டரான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கேயுமே பார்க்கலாம். ட்ரேடர்ஸ், நான் இங்கே அனலைஸ் பண்ணுற மாதிரியே நீங்களும் எல்லாத்தையுமே அனலைஸும் பண்ணலாம். அண்ட் மார்க்கெட்டில் இங்கே ப்ராஃபிட்டையுமே மேக் பண்ணலாம். என்னோட ஸ்டாக் மார்க்கெட் கோர்ஸ் பேசிக்லேருந்து அட்வான்ஸ் வரைக்கும் நீங்கள் ஸ்விங் ட்ரேடிங்கை பற்றி இதில் நீங்கள் ஃபுல்லாகவே நீங்கள் லேர்ன் பண்ணலாம். வெறும் ஜஸ்ட் இப்போ ஒன் தௌசண்டில் தான் சேல் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் டெஃபினட்டாகவே இந்த கோர்ஸையுமே நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். மந்த்லி மெம்பர்ஷிப் நீங்கள் வெறும் ஜஸ்ட் இங்கே த்ரீ ஹண்ட்ரடில் நீங்கள் பை பண்ணிக்கலாம். And same time yearly membership ரொம்ப பேர் இந்த பிளானில் தான் ஜாயின் பண்ணிகிட்டு இருக்காங்க. இங்கே வெறும் ஜஸ்ட்டு நான் த்ரீ தௌசண்டில் தான் சேல் பண்ணிட்டு இருக்கேன். Monthly membership and same time yearly membership இதில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்ன பெனிஃபிட் கிடைக்கும்னா, பெஸ்ட்டான ஸ்டாக்ஸ்லாம் இருந்துச்சுன்னா நம்மளோட மெம்பர்ஷிப் குரூப்பில் நான் போஸ்ட் பண்ணுவேன். எங்கே என்ட்ரி எடுக்கணும், எப்போ எஸ்எல் வைக்கணும், எப்போ ப்ராஃபிட்டை புக் பண்ணணும், அது எல்லாத்தையுமே நீங்கள் ஃபுல் டீட்டெயிலாகவே நீங்கள் அங்கே பார்க்கலாம். உங்கள் கேபிட்டல் க்ரோ பண்ண டெஃபினட்டாகவே ஹெல்ப்பாக இருக்கும். கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் அண்ட் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் லிங்க் தந்திருக்கேன். வெறும் ஜஸ்ட் ஒன் டைம் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு டெஃபினட்டாகவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரேடர்ஸ், நம்ம லிஸ்ட்டில் இருக்கிற நெக்ஸ்ட் ஸ்டாக் வோல்டாஸ். அண்டு ஒரு Disclaimer சொல்லிடுறேன். இந்த ஸ்டாக்கை பற்றியுமே நம்மளுடைய மெம்பர்ஷிப் குரூப்பில் நான் ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இப்போயே நான் Disclaimer சொல்லிட்டேன். நீங்கள் ஒருவேளை நீங்கள் பார்க்கணுன்னா நீங்கள் கம்யூனிட்டி குரூப்பில் ஷேர் பண்ணிங்கன்னா ஃபுல் டீட்டெயிலாக உங்களால் அங்கே பார்க்க முடியும்.
AND இந்த ஸ்டாக்ஸ்லையுமே நல்லா கிளியராக பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி தான் இதுவுமே நல்லா கிளியராக பார்க்கலாம். மார்க்கெட் கேப் ஒரு ஃபார்ட்டி எயிட் தௌசண்ட் க்ரோர்ஸில் இருக்க இதுவுமே ஒரு மிட் கேப் ஸ்டாக் தான். AND சேம் டைம் கம்பெனியுமே பார்த்தீங்கன்னா நல்ல பெட்டரான ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஃபண்டமெண்டல்ஸுமே நல்லா தான் இருக்குது. அதே சேம் டைம்ஸில் ஃபைனான்சஸ் பார்த்தீங்கன்னா ஃபைனான்சஸ் படியுமே இது ஒரு நல்ல ஸ்ட்ராங்கான கம்பெனி தான். AND டெக்னிக்கல்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் வந்து ஆல் டைம் ஹைலேருந்து இப்பயுமே ஒரு அரௌண்ட் ஒரு டுவெண்ட்டி ஃபோர் பர்சன்ட் கீழே டவுன் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. AND இந்த ஸ்டாக்கை பற்றியுமே நான் ப்ரீவியஸ் டைம்லேயுமே நான் இங்கே சொல்லியிருந்தேன். ஒரு ஆல்மோஸ்ட் வந்து சைட்வேஸில் மீன்ஸ் ஸ்டாக் ட்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு. நான் அந்த டைமில் சொல்லியிருந்தேன். அங்கேருந்துமே ஒரு ஆல்மோஸ்ட் வந்து இப்போ பிரேக் அவுட்கான இங்கே பாசிபிலிட்டிஸ்னு இங்கே பார்க்க முடியுது. அதனால நான் திரும்பவுமே இந்த ஸ்டாக்கை நான் சொல்லிகிட்டு இருக்கேன். I hope கிளியராக பார்க்கலாம். இந்த ஸ்டாக்ஸ்லையுமே இங்கேருந்துமே ஒரு பெட்டரான ஒரு மீன்ஸ் ஒரு டெக்னிக்கல்ஸ் இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். ஜஸ்ட் செகண்டாக இங்கேருந்து ஒரு ரெசிஸ்டன்ட் லைன் இருக்குல்ல, ரெசிஸ்டன்ட் லைன் வந்து நீங்கள் கிளியராக பார்க்க முடியுது. ரெசிஸ்டன்ட் லைன் வந்து ப்ராப்பராக இங்கே மேக் பண்ணியிருக்கு. அட் the same time இதுவுமே கிளியராக பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஒரு கப் மேக் பண்ணிச்சு. AND அதுக்கடுத்தது இங்கேருந்து ஃபஸ்ட் ஹேண்டில் மேக் பண்ணிச்சு. AND அதுக்கடுத்தது இங்கேருந்து செகண்ட் ஹேண்டில் மேக் பண்ணியிருக்கு. AND செகண்ட் ஹேண்டில் மேக் பண்ண மட்டும் இல்லாமல் ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான இங்கே பிரேக் அவுட்டுமே கிடச்சிருக்கு. Which means இன்றைக்கி பிரேக் அவுட் கிடைக்கல, நேற்று இதில் பிரேக் அவுட் கிடச்சிருச்சு. அதனால் வெறும் ஜஸ்ட் நான் நேற்று வெயிட் பண்ணேன், மீன்ஸ் கன்ஃபர்மேஷன் ஏதாவது கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபர்மேஷனுமே கிடச்சிருக்கு. இந்த பிரேக் அவுட் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் வந்து ஒன் பாயிண்ட் லெவன் மில்லியன் வந்து ஒரு நல்ல பெட்டரான வால்யூம்ஸ் இருக்குது மீன்ஸ் நேற்று. அதே இன்றைக்கி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா one point five nine million வந்து அரௌண்ட் வந்து நேற்றை விட இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்னும் அதிகமான வால்யூம்ஸ் வந்து இங்கே கிடச்சிருக்கு. AND சேம் டைம் இன்னமும் டெக்னிக்கல்ஸில் நீங்கள் இன்டெப்த்தில் பார்த்தீங்கன்னா இதுவுமே கிளியராக பார்க்கலாம். லாஸ்ட் ஃபோர் டேஸாக புல்லிஸில் தான் இங்கே டெக்னிக்கல்ஸில் இங்கே நல்ல ஒரு பெட்டரான மீன்ஸ் ஹையர் AND high தான் இங்கே மேக் பண்ணிகிட்டே போகுது. அது இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். நான் ஃபஸ்ட்டு வந்து இது நான் ரிமூவ் பண்ணிக்கிறேன் உங்களுக்கு சேட்லாம், அது உங்களுக்கு நல்லா கிளியராக புரியும். அதனால தான் இங்கே கிளியராக பாருங்கள், ஹை பண்ணிச்சு. AND அதுக்கடுத்து கீழே டவுனில் வந்தாலும் AND அதுக்கடுத்து பாருங்கள் அகைன் வந்து இங்கே ஹை பண்ணியிருக்கு, அது கிளியராக பார்க்கலாம். இங்கேருந்து ஹை பண்ணிச்சு. AND அதுக்கடுத்து ஒரு ஹை பண்ணிச்சு. AND அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இப்பயுமே ஹையில் தான் இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. AND அது மட்டும் இல்லாமல் ரீட்ரேஸ்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாக் ப்ரைஸ் கீழே வந்துச்சு. AND கீழே வந்தது மட்டும் இல்லாமல் இன்னமும் ஹையில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதனால் இது எல்லாமே இங்கே பாசிட்டிவாக தான் பார்க்க முடியுது. அதனால் இந்த ஸ்டாக்ஸ்லையும் ஒரு நல்ல பெட்டரான ஒரு ரேலி தரதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கேயுமே பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஸ்டாக் சிஇஎஸ்சி. AND இந்த ஸ்டாக்குமே பார்த்தீங்கன்னா மார்க்கெட் கேப் ஒரு டுவெண்ட்டி டூ தௌசண்ட் க்ரோர்ஸில் இருக்க. இதுவுமே ஒரு மிட் கேப் ஸ்டாக் தான். AND ஈவன் நோட் பண்ணிக்கிங்க, ஸ்டாக் டு பிஇ ஃபிஃப்டீன் மல்டிபிள் trade ஆகிட்டு இருக்கு. Same time industry P E twenty three தான் இருக்குது. I hope உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும். நீங்கள் வேணால் comment பண்ணுங்கள், இந்த ஸ்டாக் ப்ரைஸ் ஓவர் வேல்யூவேஷன் இருக்கா இல்லை அண்டர் வேல்யூவேஷன் இருக்கான்னு சொல்லிட்டு. இது உங்களுக்கு ஒரு எஜுகேஷன் பர்பஸ் மாதிரி நீங்கள் comment பண்ணுங்கள், பார்க்கலாம் எவ்வளோ பேர் கரெக்டாக சொல்கிறீங்கன்னு. AND ஸ்டாக் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டெக்னிக்கல் பேஸில் ஒரு ஆல் டைம் ஹைலேருந்து ஒரு அரௌண்ட் வந்து ஒரு டீசெண்டாக ஒரு எயிட்டீன் பர்சன்ட் கீழே தான் டவுனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. AND ஸ்டாக்குமே நீங்கள் நல்லா கிளியராக பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பெட்டரான ஒரு சைடு வேஸ் சொல்லுவாங்க, அந்த பிரேக் அவுட்டுமே கிடச்சிருக்கு. கிளியராக பார்க்கலாம். இதுவுமே நல்லா கிளியராக பார்த்தீங்கன்னா ரெசிஸ்டண்ட்டை இங்கே ப்ராப்பராக சப்போர்ட் பண்ணி, which means நேற்றே பிரேக் அவுட் பிரேக் அவுட் கிடச்சிருச்சு. AND இங்கேருந்து கீழே டவுன்ஃபால் ஆகிறதுக்கு ஸ்டார்ட் ஆயிருக்கு. இதுவுமே ஒரு பாசிட்டிவான விஷயம் தான். நல்ல ஒரு பெட்டரான ஒரு ஹேண்டில் மேக் பண்ணிச்சு. AND அதுக்கடுத்து இங்கே பிரேக் அவுட் ஆகலை. அதுக்கடுத்து திரும்பவும் ஒரு மீன்ஸ் கப் ஒரு மேக் பண்ணியிருக்கு. AND அதுக்கடுத்து இங்கே பிரேக் அவுட் ஆகலை, மீன்ஸ் ப்ராப்பராக ரெஸ்பெக்ட் பண்ணியிருக்கு ரெசிஸ்டண்ட்டை. AND அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹேண்டில் மேக் பண்ணிச்சு. ஹேண்டில் மேக் பண்ணது மட்டும் இல்லாமல் ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான க்ரீன் கேண்டலில் இங்கே பிரேக் அவுட்டும் கிடச்சிருக்கு. AND பிரேக் அவுட் கிடச்ச வால்யூம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா four point four nine million ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான இங்கே பிரேக் அவுட் கிடச்சிருக்கு. பிரேக் அவுட் பண்ணது மட்டும் இல்லாமல் கீழேருந்து ஸ்டாக் ப்ரைஸ் இங்கே ரெசிஸ்டண்டில் வரத்துக்கு இங்கே ட்ரை பண்ணிட்டு இருக்கு. அதனால் இதுவுமே ஒரு மோஸ்ட் அட்வான்டேஜ் தான். ஒருவேளை ஸ்டாக் ப்ரைஸ் ரெசிஸ்டண்டில் வந்ததுக்கு அடுத்தது இங்கேருந்து ரிவர்ஸில் ரீஸ்டேட் மீன்ஸ் ரீடெஸ்ட் பண்ணி இங்கேருந்து ஒரு நல்ல பெட்டரான இங்கே மேலே போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கேயுமே பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ட்ரேடர்ஸ், என்னோட யூடியூப் மெம்பர்ஷிப்புமே இருக்குது, நீங்கள் அதுலேயுமே ஜாயின் பண்ணலாம். பெஸ்ட்டான ஸ்டாக்ஸ்லாம் இருந்துச்சுன்னா நான் அங்கேயுமே கம்யூனிட்டி குரூப்பில் ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். எப்போ என்ட்ரி எடுக்கணும், எப்போ டார்கெட் புக் பண்ணணும், எங்கே எஸ்எல் ப்ராப்பராக வைக்கணும், அது எல்லாத்தையுமே நீங்கள் அங்கே பார்க்க முடியும். உங்கள் கேபிட்டலை க்ரோ பண்ண டெஃபினட்டாகவே ஹெல்ப்பாக இருக்கும். வெறும் ஜஸ்ட் ஒன் டைம் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னோட டெலிகிராம் சேனலுமே இருக்குது. பெஸ்ட்டான சேட்ஸ்லாம் இருந்துச்சுன்னா நான் அங்கேயுமே ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தந்திருக்கேன். வெறும் ஜஸ்ட் ஒன் டைம் செக் பண்ணி பாருங்கள். ட்ரேடர்ஸ், இந்த வீடியோவில் இவ்வளோ தான். நான் நம்புறேன் உங்களுக்கு இந்த வீடியோ டெஃபினட்டாகவே ஹெல்ப்பாக இருக்கணும். இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்குறதுக்காக நம்ம swing trading tamil சேனலை இப்போ வரைக்கும் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணலன்னா சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். டெய்லி இதே போல் பெஸ்ட்டான வீடியோஸ் தான் கொண்டு வரத்துக்கும் ஹெல்ப்பாக இருக்கும். நான் சொல்லியிருந்த இந்த பிரேக் அவுட் வாட்ச் லிஸ்ட்டு ஸ்டாக்கை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன டெஃபினட்டாக comment பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறு எந்த ஸ்டாக்கை பற்றி ஃபுல் டீட்டெயிலில் அனலைசிஸில் வீடியோ வேணும் அதையுமே சொல்லுங்கள். நான் கூடிய சீக்கிரம் கொண்டு வரத்துக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோஸில் பார்க்கலாம் ட்ரேடர்ஸ். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.